Tamil Cric Info நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இனிமையான வணக்கம். நாங்கள் நேற்று முன்தினம் போட்ட காணொலியில் வந்து இங்கிலாந்தில் மான்செஸ்டரில் நடக்கக்கூடிய டெஸ்ட் மேட்சை பற்றி, இந்தியாவுடைய பந்து வீச்சு வீழ்ச்சியை பற்றி, ஜோ ரூட்டுடைய எழுச்சியை பற்றி காய்ச்சிருந்தாங்க. இந்த போட்டியை இங்கிலாந்து வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது என்றும் காய்ச்சிருந்தாங்க. ஆனால் அந்த முடிவுகள் எல்லாத்தையும் மாற்றுற விதமாக நேற்றைய தினம் நடைபெற்று முடிஞ்சிருக்கிறது மான்செஸ்டர் கிரிக்கெட் போட்டி. மிக சிறப்பான ஒரு ட்ரோ ஒன்றை இந்தியா பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு ஹனுமா விஹாரியும் ரவிச்சந்திரன் அஸ்வினும் சிட்னி மைதானத்தில் பெறப்பட்ட ஒரு ட்ரோ மாதிரி, அதை விட மிக அதிகமாக பேட்ஸ்மேன் டொமினேஷன்ஸில் இன்னும் ஒரு நாள் இருந்திருந்தால் இந்தியாவுக்கே வெற்றி கிடைச்சிருக்கும் என்ற அளவுக்கு இந்தியாவுடைய துடுப்பாட்டம் மிக வலிமையாக இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் 0 ரன்னுக்கு 2 விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட நிலையில, முதலாவது ஓவர்லேயே 2 விக்கெட் இழக்கப்பட்ட நிலையில இந்தியா வந்து 311 ரன்ஸ் பின்னணியில் இருந்தது. இப்போ 311 ரன்ஸ் தேவையாக இருந்தது இந்தியா இந்த போட்டியில் லீட் எடுக்கிறதுக்கு அல்லது இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்க்கிறதுக்கு. இங்கிலாந்துக்கு 8 விக்கெட்டுகள்லாம் தேவையாக இருந்தது இந்தியா பேட் பண்ண முதலாவது ஓவர்லேயே. அப்போ அவ்வளவு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நியூ பாலை ஃபேஸ் பண்ண வந்திருந்த ராகுல் மற்றது சுப்மன் கில் ஆகியோர் மிகுந்த ஸ்திரமான துடுப்பாட்டத்தை 4ஆம் நாள் இடைவேளை வரை செய்திருந்தாங்க. நாலாவது நாள் ஸ்டம்ப்ஸ் வரும் வரைக்கும் மிகச்சிறப்பாக இருவரும் துடுப்படுத்த ஆடினார்கள். நேற்றைய தினம் கால வேளையில நியூ பால் 80 ஓவர்கள் வர்ற நேரத்தில் அது வர்றதுக்கு முதலே KL ராகுல் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அது வந்து நேற்று காலையில கொஞ்சம் ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் சொல்றப்ப இங்கிலாந்து மாதிரியான நாட்டில் வந்து காலையில் சில நேரங்களில் அந்த பனிமூட்டங்கள் இருக்கும், மழை மேகங்கள் இருக்கிற காரணத்தால் வந்து அது ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் சொல்லுவோம். அந்த நேரத்தில் வந்து பந்துகள் அதிகமாக ஸ்விங் செய்யும், பிச் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அதுக்கு பிறகு களமிறந்தவர் தான் வாஷிங்டன் சுந்தர். எல்லாருமே ரிஷப் பண்ட் இறங்குவாரா அல்லது ரவீந்திர ஜடேஜாவை விடுவினமா அல்லது என்ன செய்ய போயிடும், இப்போ ரிஷப் பண்டுக்கு இருக்கிற காயத்தால் என்ன செய்ய போகுது இந்தியா? காலையிலேயே ராகுல் ஆட்டமிழந்து வெளியேற்றார். அது 90 ரன்னோட ஆட்டமிழந்து வெளியேறல. இதுதான் இங்கிலாந்தினுடைய வெற்றிக்கான முதலாவது படி கிடைச்சிருக்குது. நியூ பால் வரப்போகுது. அப்போ இங்கிலாந்து இலகுவாக இந்த போட்டியில வென்றும் என்று எதிர்பார்த்து இருக்கிற நேரத்தில் வாஷிங்டன் சுந்தர் வந்து மிக அழகாக தடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக நியூ பாலை மிக அழகாக கையாண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கிலாந்தினுடைய ஆச்சரை வைத்து முயற்சி செய்து பார்த்தார்கள், போக்ஸை வைத்து முயற்சி செய்து பார்த்தார்கள், கேஸை வைத்து முயற்சி செய்து பார்த்தார்கள். எல்லா பந்துகளையும் மிகச்சிறப்பாக சுப்மன் கில்லுடன் சேர்ந்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்ற வேளையில சுப்மன் கில் தனது சதத்தை அடைந்த வேளையில அவரும் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அப்ப சரி, இனி வந்து 4 விக்கெட் விழுந்துட்டுது என்று சொல்லி இங்கிலாந்து வந்து ஓரளவு மூச்சு விடுற நேரத்துல தான் ரவீந்திர ஜடேஜா களம் நுழைந்திருந்தார். ரவீந்திர ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் ஒரு வரலாற்று சாதனைகள், நிறைய வரலாறு சாதனைகளை படைச்சிருந்தார்கள். நேற்றைய தினம் ஒரு 2 செஷன், அதாவது லஞ்சுக்கும் டீக்கும் இடையிலான செஷன், டீக்கும் போட்டி முடிவடைகிறதுக்கு 10 ஓவர்கள் இருக்கின்ற வரையிலான செஷன். இந்த இரண்டு செஷன்லையுமே எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் ஒரு ஸ்திரமான ஓட்ட இலக்கை ரெண்டு பேரும் 100 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயமா இருந்தது. இது வந்து ஒரு ஒரு தடுப்பாட்டம்ன்றதை தாண்டி இது வந்து ஒரு எதிர்ப்பாட்டமாக தான் நேற்றைய தினம் இருந்தது. இப்போ நாங்கள் முதல் காய்ச்ச சிட்னி மைதானத்தில் வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினும் ஹனுமா விஹாரியும் ஓட்டங்களை பெறுறதுல பெருசாக எத்தனிக்கல. ஆனால் நேற்றைய தினம் இந்தியா வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்துல இருந்தது, ஃபொலோனை தவிர்த்துடணும், ஃபொலோனை தவிர்த்து கொஞ்சம் லீடு வைக்கணும். ஏன்னா இந்த இந்தியான துடுப்பாட்ட வரிசையில ஒரு பேட்ஸ்மேன் இல்லை, ரிஷப் பேண்ட் இல்லை. சில வேளைகள் அவர் வந்து குயிக்காக விளையாடிட்டு போயிருக்கலாம். நேற்றைய தினம் ரிஷப் பேண்ட் இல்லை என்றே வச்சுக்கொள்வோம். அப்படி பார்க்க போனால் ஷாதுல் தாக்கூர், கம்போஜ் புதுமுக வீரர், அங்கால பும்ரா, சிராஜ் இவ்வளவு பேர் தான் இருந்தவை. இந்த ரெண்டு பேரும் அவுட் ஆனா அப்ப சில வேளையில இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் அவுட் ஆனா கூட லோட்ஸ் டெஸ்ட்ல நடந்த விஷயம் ஜடேஜாக்கோ வாஷிங்டன் சுந்தருக்கோ நடக்கும். பிறகு இந்த போட்டியை வச்சிருக்கலாது. அப்ப இன்னிங்ஸ் தோல்வி நடந்துடும். இல்லாட்டிக்கு ஒரு 20-30 ரன் லீடு இருந்திருந்தா அங்கால இங்கிலாந்துக்கு ஒரு 3 ஓவர் 4 ஓவர் இருந்தா கூட இங்கிலாந்தினுடைய அந்த பேஸ் பால் அடிப்படையில இங்கிலாந்து அதை வென்றுவார்கள். அப்ப இந்தியா ஒன்றுல தெளிவா இருந்தது, ஓவர்களை குறைக்கணும், இதில் ஓட்டங்களை பெறணும். அதை கச்சிதமாக செய்திருந்தாங்க. இந்தியா வந்து கிட்டத்தட்ட இந்த போட்டியில லீட் பண்ண வழிகிட்டாங்க. லீட் பண்ண பிறகு இந்தியா இந்த போட்டியை கட்டையை போட்டு நிற்கிறதாக இல்லாமல் சில வேளைகளில் கடைசி ஒரு 10 ஓவரில் இங்கிலாந்துக்கு 80 ரன் தேவை, 90 ரன் தேவை, ஏன்னா அவர்கள் அடித்து முடிக்கக்கூடிய துடுப்பாட்ட வீரர்களை வச்சிருக்கிறார்கள் என்ற காரணத்தால மிக வேகமாக ஓட்டங்களை பெற ஆரம்பித்திருந்தார்கள் கடைசி நேரத்தில். ஆனா துரதிருஷ்டவசமா அல்லது ஆச்சரியமா இருந்தது. இப்போ கொமெண்டேட்டர்ஸ் எல்லாம் அப்படிதான் காய்ச்சி இருந்தது. இப்போ இங்கிலாந்து வந்து திடீர்னு ஒரு கொலாப்ஸ், திடீர்னு விக்கெட்ஸ் விழுந்ததுன்னு சொன்னா இங்கிலாந்துக்கு இந்த போட்டியில வெற்றி பெற சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு காய்ச்சி கொண்டு கேட்கல. 15வது ஓவர் நிறைவில் 15 ஓவர் இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் பிரேக்கில் பென் ஸ்டோக்ஸ் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ண அழைத்திருந்தார். இந்த போட்டியை இதோட நிறுத்திக் கொள்வோம், எப்படியோ இது ட்ரோக்கு தான் விளையாட போறோம், நிறுத்திக் கொள்வோம் என்ற மாதிரி கேட்கல. இந்தியா வந்து கவுண்டர் பண்ணினது இல்லை, நாங்கள் விளையாட போறோம் என்று. அது ஒரு தக் மூமெண்டா இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் ஜடேஜா 90 எட்டி இருந்தவர், வாஷிங்டன் சுந்தர் 80 நின்றவர். அப்போ வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் செஞ்சுரி அடிச்சு முடிச்சுட்டு தான் இதை நிப்பாட்ட போறோம் என்று அவர்கள் சொல்லியிருப்பார்கள் போல் தெரிஞ்சிருந்தது. சில ஆஸ்திரேலிய ஊடகங்கள் வந்து நக்கலா பதிவிட்டு இருந்தது. அது எப்படின்னா, இப்ப ஸ்ட்ரோக்ஸ் வந்து முந்தி தெரிவிச்சிருந்தவர் இந்த பேஸ் பால் அப்ரோச்சில் ட்ரோ என்றதுக்கே இடம் இல்லைன்னு. அப்ப ஏன் இவர் வந்து இப்ப கையை கொடுக்குறாரு, 15 ஓவர் இருக்குது, நீங்கள் ஒரு 5 ஓவர்ல மிச்சம் 5 விக்கெட்டையும் எடுக்கிற நம்பிக்கை உங்களோட பேஸ் பாலுக்கு இல்லையா? அப்படி இருந்தா ஒரு 90 ரன் லீடு இருக்கும், ஒரு 10 ஓவர்ல வந்து 90 ரன் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இல்லையா? அந்த நம்பிக்கையே இல்லாம போயிட்டுதா பேஸ் போல வந்து இந்தியா துவம்சம் பண்ணிட்டுதாண்டு மிகுந்த நக்கலோட அந்த ஸ்ட்ரோக்ஸ் கை கொடுக்க போக ஜடேஜா தான் கை கொடுக்க மாட்டேன் போட்ட போட்டோவை போட்டு ஆஸ்திரேலியா மீடியாக்கள் இங்கிலாந்தை எள்ளி நகையாடி கொண்டிருக்கணும். ஆனா இந்த இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலியாவுக்கு போய் எந்த மாதிரி இந்த ஒரு ஆஷஸ் விளையாட போகிறதுன்றதும் மிகுந்த கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்ப அது தொடர்பான விமர்சனங்களும் அது தொடர்பான பேச்சுக்களும் அதிகமாக வந்திருக்கிறது என்பதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. ரெண்டு பேருமே அட்டகாசமாக சதத்தை அடித்த நிலையில இங்கிலாந்தும் ஏதாவது போட்டியை கொடுக்க முடியாதா இல்லை ஹரி புரூக், ஜோ ரூட் ரெண்டு பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸ் தான் பந்து போட்டிருந்தன. இருவரும் அழகாக தங்களுடைய சதத்தை நிறைவு செய்திருந்தார்கள். வாஷிங்டன் சுந்தரை பொறுத்தவரையில் தன்னுடைய 12வது டெஸ்ட் போட்டியில தனது முதலாவது சதத்தை பெற்றிருக்கிறார். ஏற்கனவே 5 அரைச்சதங்களை பெற்றிருக்கிறார். அப்ப அவர் ஒரு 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 போலிங் ஆல்ரவுண்டர்ன்றதை விட ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டராக பரிணமிச்சு கொண்டு வரார். சில வேளைகளில் அடுத்தடுத்த போட்டியில இந்தியாவுடைய அந்த ஒன் டவுன்ல இறங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாஷிங்டன் சுந்தருக்கு அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி தான் ரவீந்திர ஜடேஜாவும் இப்போ ரிஷப் பண்ட் இல்லாத காரணத்தால் அடுத்த மேட்சில் சில வேளைகளில் ரவீந்திர ஜடேஜா முதல் 5க்குள்ள அல்லது முதல் 4க்குள்ள பேட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்ல 5க்குள்ள பேட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படுகிறது. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து இப்போ ஜடேஜா என்பவர் வந்து ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டராக தான் இவ்வளவு காலம் இருந்திருந்தார். ஆனால் இப்போ இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா ஒரு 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 ஸ்டாண்டர்டான டெஸ்ட் பேட்ஸ்மேனாக விளையாடி கொண்டிருக்கிறார். ஸ்டாண்டர்ட்ன்றதை விட ஒரு ரஹானே மாதிரி, ஒரு புஜாரோ மாதிரி அந்த ஸ்தானத்தில் பொறுப்புகளை எடுத்துக்கொள்றார். எல்லாரும் எதிர்பார்த்தது விராட் கோலி ரிட்டையர் ஆகிட்டார், அஸ்வின் ரிட்டையர் ஆகிட்டார், ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆகிட்டார், அப்ப இனி ரவீந்திர ஜடேஜாவும் டெஸ்ட் மேட்ச்ல இருந்து ரிட்டையர் ஆயிடுவார் என்று பலர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் ரவீந்திர ஜடேஜா இந்த மூவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இதுல நாம் தான் மிக அனுபவமான ஆள் என்றத பொறுப்பை முழுக்க எடுத்துக்கொண்டு இந்த சீரீஸ் முழுவதும் மிக பொறுப்போட, பந்து வீச்சு என்ன மாதிரி தெரியல, ஆனால் மிக பொறுப்போட துடுப்பாட்டத்தை அணுகி கொண்டு வரார். 50க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். நேற்று சதம் பெற்றிருக்கிறார். அப்ப ரவீந்திர ஜடேஜாவுடைய துடுப்பாட்டம் வந்து ஒரு பெரிய பக்கபலமாக இந்தியாவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது இந்த மிடில் ஓவர்ஸ்ல. இனி வருங்காலத்துல ஜடேஜா ஒரு 2-3 சீசன் விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அடுத்த இங்கிலாந்து டூருக்கு கூட ஜடேஜா வந்து துடுப்படுத்தாருனாலும் அதுல ஆச்சரியம் இல்லாம தான் இருக்கும். அடுத்த 4 வருஷத்துல திருப்பி வந்து விளையாடக்கூடிய சந்தர்ப்பமும் ஜடேஜாவுக்கு இருக்கு என்பதுதான் இங்க முக்கியமான விஷயமா இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தளவில் இந்தியா வந்து இப்ப 2-1 நிலையில இந்த டெஸ்ட் தொடரை தக்க வச்சிருக்குது. இன்னும் 4 நாள் இடைவெளியில அடுத்த போட்டி நடைபெற போகுது. வியாழக்கிழமை வந்து அடுத்த மேட்ச் துவங்குது. அந்த மேட்ச்ல வந்து இந்தியாவில் பெருமளவான மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு இன்னிங்ஸ் தான் இந்தியா பந்து வீசி இருக்குது. அப்ப சில வேளைகளில் பந்து வீச்சாளர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதால பும்ரா விளையாடுவார், சிராஜ் விளையாடுவார், தாக்கூர்னு இடம் கேள்விக்குறியா இருக்குது. அதுல குல்தீப் யாதவை கொண்டு வந்து போடும் கொண்டு பலரும் கேட்டுக்கொண்டே இருக்கணும். நேற்றைய தினம் நாங்கள் ஏற்கனவே கதைச்சது மாதிரி ஒரு ஃபிங்கர் ஸ்பின்னர்ன்றதை தாண்டி ரிஸ்ட் ஸ்பின்னர் இருந்தா ரெண்டு டீமுமே அதிகமான விக்கெட்டுகளை பெற்றுக்கலாம் என்று நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த 5 நாள் 4 நாள் மேட்ச் விளையாடைகள் அந்த ரஃப் பச்சஸ் வந்து வரும். இந்த போல் ஃபாஸ்ட் போலர்ஸ் போல் போட ஓடி வந்து கால் வச்சு இதான இடங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பிச்சில் சேதமாக இருக்கும். அந்த இடத்துல ஸ்பின் போலர்ஸ் பந்தை விழுத்துற நேரத்தில் அதிகளவான டேர்ன்கள் கிடைக்கும். அப்போ அதை வந்து இங்கிலாந்தினுடைய டோசனும் பயன்படுத்தி கொள்ளையில இந்தியாவில் அதை பயன்படுத்துகிற பந்து வீச்சாளர்கள் ஃபிங்கர் ஸ்பின்னர்ஸ் தான் இருக்கிறன்றதால ஸ்பின்னர்ஸுக்கு அதை இலகுவாக பயன்படுத்தலாம். அப்போ குல்தீப் யாதவை வச்சிருந்தோன்னு இந்தியா ஏன் அதை வெளியில வச்சுக்கிறார்கள்ன்ற விமர்சனங்கள் ஏற்கனவே இருக்குது. ஆனால் வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜாவை தாண்டி இனி குல்தீப் யாதவை கொண்டு வரணுமா, அல்லது 3 ஸ்பின்னர்ஸோட இந்தியா விளையாட போகுதா? வாஷிங்டன் சுந்தரையும் ரவீந்திர ஜடேஜாவையும் பியூர் பேட்ஸ்மேனாக கூட இந்தியா விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு. அங்கே பந்து போட்டுக்கொண்டு அப்ப என்ன வகைவாகத்தை எடுக்க போயினும்ன்றதுல ஆர்வமா இருக்குது. ஜஸ்பிரித் பும்ரா சில வேளைகளில் ஓய்வு பெற்று விட போகிறார் என்ற ஒரு கதையும் அரசல் புரசலாக வந்திருக்கிறது. ஜஸ்பிரித் பும்ரா 5வது போட்டியோட டெஸ்ட் போட்டிகள்லேருந்து ஓய்வு பெற போகிறார். அவருடைய ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக அவருடைய ஆங்கிள், அந்த பந்து போடுற விதம் வந்து நீண்ட காலமாக பந்து போடுறதுக்கு கஷ்டமா இருக்கும்ன்றதால அவர் ஒரு நாள் போட்டி மற்றும் T20 போட்டிகள் அதிக கவனத்தை செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறதாலையும் சில வேளைகளில் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஜஸ்பிரித் பும்ரா இவருடைய கடைசி போட்டியாக அந்த 5வது போட்டி இருக்குமா என்பதும் தெரியவில்லை. ஆனால் இந்தியா கட்டாயம் இந்த போட்டியை வென்றது போன்றுதான் உணர்வோடு அடுத்த மேட்சுக்கு விளையாடினோம். அப்ப இந்தியா வந்து ஒரு பெரிய மொமெண்டத்தோடு தான் இந்த 5வது போட்டி அணுக போயிடும். 5வது போட்டி ஆர்வமான போட்டியாக தான் இருக்கும். மீண்டும் மேலும் ஒரு கிரிக்கெட் காணொலியோடு தமிழில் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.